Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தூய்மை இந்தியா கட்டுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தூய்மை இந்தியா கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ கட்டுரை எழுதுறதா இருந்தாலும், எக்ஸாமுக்கு எழுதுறதா இருந்தாலும், காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம். குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில் கொடுக்க போகிறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்டே நம்ம குறிப்பு சட்டகம்னு போட்டு ரைட் பண்ணிடணும். அதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு எப்பயுமே உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால மறக்காம குறிப்பு சட்டகம் ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தூய்மை இந்தியா கட்டுரை குறிப்பு சட்டகம் முன்னுரை. மாசடையும் சூழல், தூய்மையின்மைக்கான காரணங்கள், தூய்மை பாரத இயக்கம், தூய்மை இந்தியாவின் மாணவர்களின் பங்களிப்பு, முடிவுரை. முன்னுரை. நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தி சுதந்திரத்தை விட சுத்தம் என்பது நமக்கு முக்கியம் என்றார். நம் பாரத நாடானது இன்று உலகம் போற்றும் நாடாக வளர்ச்சி கண்டுள்ளது. ஒரு நாடானது அனைத்து வளங்களை பெற்றாலும் அந்நாடு தூய்மையானதாகவும் ஊழலற்ற வகையிலும் காணப்படுமாயின் அதுவே சிறப்பாகும். இந்திய நாடானது சுற்றுச்சூழல் மாசடைதல் இன்றும் மோசமான நிலையிலேயே உள்ளது. மாசடையும் சூழல். உலகளாவிய வளிமண்டலத்தில் அதிக கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் நாடுகளில் இந்தியா மூன்றாவது இடத்தினை வகிக்கின்றது. இந்திய நாட்டின் சுற்றுலா தலங்கள் உட்பட பல இடங்கள் மாசுபட்டு வருகின்றன. கங்கை மற்றும் யமுனை நதிகள் அதிகளவு மாசடைவினை எதிர்நோக்குகின்றன. தூய்மையின்மைக்கான காரணங்கள். மக்களது தூய்மையற்ற பல நடவடிக்கைகள்தான் இந்தியாவிற்கு பெரிதும் காரணமாக உள்ளது. குறிப்பாக பொது இடங்களில் குப்பை கொட்டுதல், கழிவுகளை உரிய முறையில் அகற்றாமல் வீதியோரங்களில் வீசுதல், எச்சில் துப்புதல் போன்ற பல காரணங்களை கூறலாம். மேலும் வாகன புகைகள் மற்றும் ஒரு காரணமாக அமைகின்றது. பொது இடங்களில் புகைப்பிடித்தல், வீட்டு கழிவுகளை வீதியில் போடுதல் காரணமாகவும் சுற்றுச்சூழல் அசுத்தமடைகின்றது. தூய்மை பாரத இயக்கம். தூய்மை பாரத இயக்கம் 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. சுகாதார வசதிகள் அனைவருக்கும் சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து முயற்சிகளும் துரிதப்படுத்தப்பட்டது. தூய்மை மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துதல், சுகாதார கல்வி மற்றும் விழிப்புணர்வு, அறிவியல் பூர்வமான திட மற்றும் திண்ம கழிவு மேலாண்மை முறைகளை சமூகத்தால் நிர்வகிக்கப்படும் வகையில் ஏற்படுத்தல் போன்ற பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. தூய்மை இந்தியாவில் மாணவர்களின் பங்களிப்பு. கல்வியில் தூய்மையை ஓர் பாடமாக்க வேண்டும். சுத்தமாக இருப்பது ஒரு ஒழுக்க பண்பாகும். அவர்கள் கற்கும் பாடம் ஒரு தூய்மையான வளமான இந்தியாவை உருவாக்கும். பள்ளிக்கு செல்லும் வழியில் காணப்படும் குப்பைகளை அதற்குரிய தொட்டிகளில் போட வேண்டும். வாரம் ஒரு முறை மாணவர்கள் சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். இவ்வாறான செயல்பாடுகள் தூய்மையான எதிர்கால சமூகத்தை உருவாக்கும். முடிவுரை. நாம் தூய்மை இந்தியாவில் பங்கேற்று செயல்பட்டால் தூய்மையான பாரதத்தை உருவாக்கிட முடியும். நம்மால் முடிந்த அளவு நம் தேசத்தில் பங்கெடுப்பது தலையாய கடமையாகும்.
ஒரு மாபெரும் தேச தூய்மையை மேற்கொண்டு தூய்மை இந்தியாவை உருவாக்கி காப்போம். வாழ்க பாரதம், வளர்க தூய்மை. நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.